சற்று முன் வெளியானது இசாரா செவ்வந்தி கைதான புதிய வீடியோ காட்சிகள். கைவிலங்குடன் வீதியில் இருத்தப்பட்ட செவ்வந்தி ஜே கே பாயின் தொலைபேசியில் இசாராவை தொடர்பு கொண்டு இடத்தை கண்டுபிடித்த காட்சிகள் வைரல். ஸ்ரீலங்கன் விமானத்தில் விமான பெண்கள் மீது தாக்குதல் நடத்திய நபர் தரையிறங்கும் போது கழிப்பறைக்கு செல்ல வேண்டாம் என கூறியதால் ஏற்பட்ட முறுகல். இதோ வீடியோ. கடும் கோபத்தில் அடுத்த உத்தரவை வெளியிட்டார் ஜனாதிபதி அனுர. பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு விரையும் விசாரணை குழு. பாதாள உலகத்துடன் தொடர்பென நிரூபிக்கப்பட்டால் உடனடி சிறை. கிராமங்களுக்குள் இறங்கி அட்டகாசம் போடும் காட்டு யானைகள். தமிழர் பகுதியொன்றில் தூக்கமின்றி அல்லல்படும் மக்கள், கண்டு கொள்ளாத அதிகாரிகள். கோயிலுக்குள் வழிபடச் சென்ற இளைஞன் மீது சாதியின் பெயரால் தாக்குதல். கிளிநொச்சி விநாயகபுரத்தில் சம்பவம். இப்படியும் சில கேவலமான மனிதர்கள். மஹிந்தவின் நலன் விசாரித்த அனுர தரப்பு எம்பி வெளியான காரணம், முகம் சுளித்தாரா மஹிந்த? இசாரா செவ்வந்தி பிஸ்டலை மறைத்து வைக்க சட்டக்கோவை புத்தகம் வழங்கியவர் இவர்தான். விசாரணைகளில் வெளியான தகவலின் அடிப்படையில் பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது. தங்கத்தின் விலைகளில் எதிர்பாராத பாரிய வீழ்ச்சி. இன்றைய நிலவரம் இதுதான். இரண்டு தசம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளுடன் இலங்கையர் கைது. திகைத்து போன அதிகாரிகள். சாதாரண மனிதரைப் போல சலனமின்றி வந்த கடத்தல்காரர். உலகம் சந்திக்கும் மிக பெரும் புயலினுள் சிக்கிக் கொண்ட விமானம். மயானமாக மாறி வரும் யமைக்கா. புயலை தாங்க எந்த கட்டடத்துக்கும் பலம் இல்லை என வெளியான இறுதி அறிவிப்பு. உயிரிழப்பு லட்சங்களை கடக்கும் என்றும் முன்னறிவிப்பு. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியின் முக்கிய வீடியோ ஒன்று சற்று முன்னர் வெளியாகியுள்ளது. ஜே கே பாய் கைது செய்யப்பட்டு அவரின் தொலைபேசியில் இசாராவை தொடர்பு கொண்டு அவரின் இருப்பிடத்தை உறுதி செய்து பின்னர் இசாராவை கைது செய்த வீடியோவே இவ்வாறு வெளியாகியுள்ளது. குறித்த காட்சியில் கைவிலங்குடன் செவ்வந்தி வீதியில் அமர்ந்திருக்கும் காட்சிகள், நேபாள போலீசாரின் வாகனத்தில் அமர்ந்திருக்கும் புதிய வீடியோ காட்சிகளும் இவ்வாறு வெளியாகியுள்ளன. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இசாரா செவ்வந்தி நேபாளத்தின் காத்மண்டு நகரை அண்மித்த பகுதிகளில் தொடர்மாடி குடியிருப்பொன்றில் தங்கியிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. கெஹல்பத்ர பத்மேவுடன் செயற்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவரின் உதவியுடன் இசாரா செவ்வந்தி நாட்டில் இருந்து தப்பிச் சென்றார். வழக்கு விசாரணைக்காக கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ சாட்சி கூண்டில் நின்றபோது சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை கெகல்பத்ர பத்மேவின் உத்தரவின் பேரில் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அதற்கு உதவி புரிந்த பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்பொழுது இசாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் நாட்டில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்களின் பின்னால் இருந்து செயற்பட்டு வருவோர் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து இலங்கைக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை தாக்கியதாக கூறப்படும் சவுதி அரேபிய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரியாத்தில் இருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யூஎல் இருநூற்றி அறுபத்தி ஆறு விமானம் இன்று காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணியளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த போது இச்சம்பவம் பதிவானது. மலேசியாவுக்கு செல்லவிருந்த குறித்த பயணி விமானம் தரையிறங்க தயாராகிக் கொண்டிருந்த முக்கிய கட்டத்தில் ஆசனப்பட்டி அணியாமல் கழிப்பறைக்கு செல்ல முயன்றார். அதன்போது அவரை தடுத்து நிறுத்திய இரண்டு விமான பணிப்பெண்களை குறித்த பயணி தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக விமான பணிப்பெண்கள் உடனடியாக விமானிக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விமான நிலையத்தில் உள்ள காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டது. விமானம் தரையிறங்கிய பின்னர் இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். சம்பவம் இலங்கைக்கு உட்பட வான்பரப்பில் நடந்ததால் சந்தேக நபர் நாளைய தினம் முதலாம் இலக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறையும் சுற்றுலா காவல்துறையும் இணைந்து இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலோடு தொடர்பு வைத்திருப்பதாக சந்தேகிக்கப்படும் அரசியல்வாதிகளை அடையாளம் காண புலனாய்வு பிரிவினர் நாடு முழுவதும் விசாரணைகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து இந்த விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. மேலும் குறித்த நடவடிக்கையை தாமதமின்றி முன்னெடுத்து பாராளுமன்ற கும்பல்களோடு தொடர்புடையவர்களை சிறையில் அடைக்குமாறு ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். பாதாள குழுக்களோடு நெருங்கிய தொடர்புகளை வைத்துள்ள நான்கு அரசியல்வாதிகள் தொடர்பில் தகவல்கள் ஏற்கனவே வெளியாகியுள்ளதால் புலனாய்வுத்துறை அவர்களை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பல முக்கிய பாதாள உலக கும்பல்களின் தலைவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த முக்கியமான தகவல் கிடைத்ததாக அமைச்சர் குறிப்பிட்டார். அரசியல்வாதிகளுக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்த தகவல்களை குற்றப்புலனாய்வுத்துறை உறுதிப்படுத்தியதோடு அவர்களின் கையடக்க தொலைபேசி தரவுகள் ஆய்வு செய்யப்பட உள்ளன. இதன் மூலம் பாதாள உலக குழுக்களுடன் இவர்கள் வைத்துள்ள தொடர்புகள், பணப்பரிமாற்றங்கள் மற்றும் பிற முக்கிய பரிவர்த்தனைகள் பற்றிய விரிவான தகவல்கள் வெளிப்படும் என புலனாய்வுத்துறையினர் நம்பிக்கை தெரிவித்தனர். திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மேங்காமம் கிராமத்தில் காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் காணப்படுவதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். பகல் வேளைகளில் மேங்காமம் குளத்திலும் அதன் ஓரமாகவும் நிற்கும் காட்டு யானைகள் இரவு வேளையில் ஊருக்குள் வருவதாகவும் அதன் காரணமாக தூக்கத்தை தொலைத்து யானைக்கு காவல் நிற்க வேண்டியுள்ளதாக கவலை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் பயன்தரும் மரங்களுக்கு சேதம் விளைவிப்பதாகவும் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனவே காட்டு யானைகள் ஊருக்குள் நுழையாத வகையில் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருமாறு மூதூர் மேங்காமம் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விநாயகபுரம் கிராமத்தில் உள்ள கண்ணகியம்மன் ஆலயத்துக்குள் வழிபடச் சென்ற பத்தொன்பது வயது இளைஞன் மீது சில பெண்களும் ஆண்களும் மேற்கொண்ட தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இளைஞன் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதோடு சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த இளைஞன் கோயிலுக்கு சென்று சுவாமிக்கு பூ வைத்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். ஆனால் அவர் கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்று சிலர் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்தனர். கோயிலுக்குள் செல்லும் இளைஞனை புகைப்படம் எடுப்பது, எச்சரிப்பது என்று அவர்கள் தொடர்ச்சியாக இடையூறு விளைவித்து வந்தனர். ஆனால் குறித்த இளைஞன் இந்த கோயிலுக்குள் சென்று பூ வைத்து சாமியை வழிபடாமல் விட்டால் தனக்கு தலைக்குள் ஏதோவெல்லாம் செய்வதாகவும் இரவில் நித்திரை வராது வழமைக்கு மாறாக தான் இருப்பதாக உணர்வதாகவும் எனவே கோயிலுக்குள் சென்று வழிபடுவதை வழமையாக கொண்டிருப்பதாகவும் தெரிவித்து பாதிக்கப்பட்ட இளைஞன் புகார் அளித்துள்ளார். நேற்று மாலை கோயிலுக்கு சென்றபோது கோயில் பூட்டப்பட்டிருந்தது. எனவே நேரடியாக ஆலய தலைவரிடம் சென்று ஆலய திறப்பை தருமாறு கெஞ்சி மன்றாடினேன். திறப்புகள் ஆலய பூசரிடம் இருப்பதாக தெரிவித்த தலைவர் வெளியில் உள்ள காளியம்மன் சுவாமியின் திறப்பை தந்தார். எனவே நான் ஆலயத்துக்கு சென்று சுவாமிக்கு பூக்களை வைத்து வழிபடத் தொடங்க என் மீது சில பெண்கள் அடித்தனர். இதைத் தொடர்ந்து அங்கு வந்து ஆண் ஒருவர் என் கழுத்தை பிடித்து தாக்கினார் என கூறினார். சாதியை சொல்லி நான் கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்று சொல்லி வருகிறார்கள் என்றும் அந்த இளைஞர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்சவுக்கும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம கெட்டியாராச்சிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பேருவளை முழகொல்ல ஸ்ரீ புத்த ஸ்ரீ மகாவிகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மண்டபம் ஒன்று திறக்கப்பட்ட நிகழ்வின் போது இந்த சந்திப்பு இடம்பெற்றது. மஹிந்த ராஜபக்ஷ நிகழ்வுக்கு வருகை தந்த போது அங்கு குழுமியிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபேகுணவர்தனை, பியல் நிஷாந்த, ஜெகத் விதான மற்றும் சந்திம கெட்டியாராச்சி ஆகியோர் அவரை வரவேற்றனர். சந்திம கெட்டியாராச்சி மஹிந்த ராஜபக்சவிடம் எப்படி இருக்கிறீர்கள் ஐயா, சுகமா என்று வினவினார். அதற்கு மஹிந்த ராஜபக்ச குறையில்லை என்றும் பதிலளித்தார். மேலும் ஐயா, நீங்கள் தங்காலை இருந்தா இந்த நிகழ்வுக்கு வந்தீர்கள் என்று சந்திம மீண்டும் கேட்க, ஆம், நான் தங்காலையில் இருந்துதான் இந்த விழாவுக்கு வந்தேன் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் சுமூகமான உரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்வதற்காக இசாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த கைது நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்வதற்காக இசாரா செவ்வந்திக்கு பிஸ்டல் துப்பாக்கியை மறைத்துக் கொள்வதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை வழங்கிய பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சட்டத்தரணி கடவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இசாரா செவ்வந்திக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஏழு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய மூன்று பேரும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டில் கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும்போது தங்கத்தின் விலை அண்மை காலமாக வெகுவாக குறைவடைந்துள்ளது. இதன் பிரகாரம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுன் விலை இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாவாக நேற்று பதிவாகியது. நாட்டில் தங்கத்தின் விலை அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது சுமார் எண்பதாயிரம் ரூபாய் குறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் பதினேழாம் தேதியன்று ஒரு பவுன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாவாக இருந்தது. இதனிடையே அக்டோபர் பதினேழாம் தேதி நான்கு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவாக இருந்த ஒரு பவுன் தங்கம் இன்று மூன்று லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு நகைக்கடை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இலங்கைக்கு வந்த இருபத்தொன்பது வயதுடைய இலங்கை பிரஜையொருவர் இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி மூன்று கிராம் குஷ் போதைப்பொருளுடன் சுங்க திணைக்கள போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் கொழும்பின் கிராண்ட் பாஸில் வசிக்கின்றார். இவர் இன்று காலை பதினோரு மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜூஎல் நானூற்று மூன்று மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். இதன் பொழுது சோதனையிடப்பட்ட போது அதிகாரிகள் சந்தேக நபர் தமது பயணப்பொதிக்குள் சூட்சுமான முறையில் வடிவமைக்கப்பட்ட அடிப்பகுதியில் குஷ் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளனர். உடனடியாக குறித்த சந்தேக நபரை கைது செய்த போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் சந்தேக நபர் போதைப்பொருளுடன் சேர்த்து சட்ட நடவடிக்கைக்காக போலீஸ் போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இன்றைய பொழுது இந்த நூற்றாண்டில் ஒரு மாபெரும் பேரழிவுடன் ஆரம்பமாகியிருக்கிறது. ஜமைக்கா நாட்டில் மெலிசா புயல் எவ்வித பலவீனமும் அடையாமல் தொடர்ந்து ஒரு பேரழிவை உண்டாக்கும் வகையில் ஐந்து புயலாக தற்போது கரையை கடந்து அடித்து வருகிறது. மணிக்கு இருநூறு மைல் வேகத்தில் காற்று வீசுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த புயலின் வளையத்துக்குள் சிக்கிக்கொண்ட விமானத்தில் எடுக்கப்பட்ட பயங்கர காட்சிகளே இவையாகும். உலக வரலாற்றில் பேசுபொருளாகும் புயலாக இது மாறியுள்ளது. காற்று மணிக்கு இருநூற்று ஐம்பது மைல் வேகத்தை கடக்கும் என புவியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். புயலின் கண் சுவர் சுமார் பத்து மைல் அகலமான இ எஃப் நான்கு அளவிலான சுழற்காற்று போல் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பூமி உண்டாக்கக்கூடிய மிக உயர்ந்த அளவுகளில் ஒன்றாகும். இது அட்லாண்டிக் பெருங்கடலில் கண்டிராத ஒரு மாபெரும் சூறாவளி புயல் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜமைக்கா மக்கள் தன்னம்பிக்கையுடன் தங்களால் முடிந்த எல்லாவற்றையும் செய்து இந்த மாபெரும் பேரழிவை நேருக்கு நேர் எதிர்கொள்கின்றனர். நாட்டின் பிரதமர் ஜமைக்கா நாட்டில் ஒரு கட்டடம் கூட ஐந்தாம் வகை புயலை தாங்கும் சக்தியில் இல்லை என்று கூறியிருப்பது மிகுந்த கவலை தருகிறது. புயல் சிறிது மேற்கு நோக்கி நகர்ந்திருந்தால் ஜமைக்கா காப்பாற்றப்பட்டிருக்கும் என்றாலும் அது திடீரென்று திசை மாற்றம் செய்துவிட்டது என்று கூறப்படுகிறது. இந்த செய்தியை பார்ப்பவர்கள் ஒரு நொடி ஜமைக்கா மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்றும் வேண்டிக் கொள்ளப்பட்டுள்ளது. சற்று முன் வெளியானது இசாரா செவ்வந்தி கைதான புதிய வீடியோ காட்சிகள். கைவிலங்குடன் வீதியில் இருத்தப்பட்ட செவ்வந்தி ஜெகே பாயின் தொலைபேசியில் இசாராவை தொடர்பு கொண்டு இடத்தை கண்டுபிடித்த காட்சிகள் வைரல். ஸ்ரீலங்கன் விமானத்தில் விமான பெண்கள் மீது தாக்குதல் நடத்திய நபர் தரையிறங்கும் போது கழிப்பறைக்கு செல்ல வேண்டாம் என கூறியதால் ஏற்பட்ட முறுகல். இதோ வீடியோ. கடும் கோபத்தில் அடுத்த உத்தரவை வெளியிட்டார் ஜனாதிபதி அனுர. பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு விரையும் விசாரணை குழு. பாதாள உலகத்துடன் தொடர்பென நிரூபிக்கப்பட்டால் உடனடி சிறை. கிராமங்களுக்குள் இறங்கி அட்டகாசம் போடும் காட்டு யானைகள். தமிழர் பகுதியொன்றில் தூக்கமின்றி அல்லல்படும் மக்கள், கண்டு கொள்ளாத அதிகாரிகள். கோயிலுக்குள் வழிபடச் சென்ற இளைஞன் மீது சாதியின் பெயரால் தாக்குதல். கிளிநொச்சி விநாயகபுரத்தில் சம்பவம். இப்படியும் சில கேவலமான மனிதர்கள்.
மஹிந்தவின் நலன் விசாரித்த அனுர தரப்பு எம்பி வெளியான காரணம், முகம் சுளித்தாரா மஹிந்த? இசாரா செவ்வந்தி பிஸ்டலை மறைத்து வைக்க சட்டக்கோவை புத்தகம் வழங்கியவர் இவர்தான். விசாரணைகளில் வெளியான தகவலின் அடிப்படையில் பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது. தங்கத்தின் விலைகளில் எதிர்பாராத பாரிய வீழ்ச்சி, இன்றைய நிலவரம் இதுதான். இரண்டு தசம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளுடன் இலங்கையர் கைது. திகைத்து போன அதிகாரிகள், சாதாரண மனிதரைப் போல சலனமின்றி வந்த கடத்தல்காரர். உலகம் சந்திக்கும் மிக பெரும் புயலினுள் சிக்கிக் கொண்ட விமானம், மயானமாக மாறி வரும் யமைக்கா. புயலை தாங்க எந்த கட்டடத்துக்கும் பலம் இல்லை என வெளியான இறுதி அறிவிப்பு. உயிரிழப்பு லட்சங்களை கடக்கும் என்றும் முன்னறிவிப்பு.